ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு வாழ்த்துதலை உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். இந்த ஆண்டிலே 91வது சங்கீதம் முதலாவது வசனத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று வசனம் சொல்கிறது. இது தாவீது சாலமோனுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை. ஆம் பிரியமானவர்களே, உன்னதமானவர் என்று சொல்லும் பொழுது அது ஒரே ஒருவர் தான். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே உன்னதமானவர். ஆம், தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அந்த உன்னதமானவரை நன்றாக அறிந்திருந்தார். அவருடைய உறவிலே, அவரை பற்றிய புரிதலிலே அதிகமாக அவன் தேர்ச்சி பெற்றிருந்தான். ஆக அவனுக்கு வந்த எல்லா இன்னல்களிலும், பிரச்சனைகளிலும், பாடுகளிலும், தனிமையிலும், போராட்டத்திலும் அவன் தேவனை நோக்கி அவன் காத்திருந்தான். விசேஷமாக உன்னதமானவரோடு அவன் நெருக்கமாக இருந்தான். அதனுடைய விளைவாக அந்த தேசத்திலே அந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாக ஏற்படுத்தி அவனுடைய அடுத்த வாரிசாக அங்கே சாலமோன் அவனுடைய இடத்துக்கு ராஜாவாக வந்த பொழுது தாவீது சாலமோனுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறான். என்ன ஆலோசனை கொடுக்கிறான் என்று சொன்னால், உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக்கிக் கொள்ள வேண்டும், உன்னதமானவருடைய மறைவில் நீ நிற்க வேண்டும் என்று அவர் ஆலோசனை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ஆண்டிலே உன்னதமானவருடைய மறைவில் நாம் நிற்போம் என்று சொன்னால், தனிப்பட்ட விதத்தில் அவரோடு நெருங்கி ஜெபம், வார்த்தை என்று நாங்கள் மாறாமல் தொடர்ந்து அதில் நிலைத்திருப்போம் என்று சொன்னால், அடுத்த பகுதி சொல்கிறது சர்வ வல்லவருடைய நிழல் தங்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த ஆண்டிலே சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்கியிருக்கிற ஒரு குடும்பமாக, தங்கியிருக்கிற ஒரு நபராக நீங்கள் விசேஷித்து காணப்பட போகிறீர்கள். ஆக இந்த 2025வது வருஷம் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய ஊழியத்திலே, உங்களுடைய தொழிலிலே, உங்களுடைய வியாபாரத்திலே மிகுந்த ஆசீர்வாதத்தின் ஆண்டாக இருக்கும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.